நம்ம ஊரு குப்பத்து பையன் வேலு. பசிக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, அவன் மூளைக்கு எப்பவும் ஒரு வேலை இருக்கும். காலையில கிளம்புனா பழைய பேட்டரி, உடைஞ்ச ரேடியோ, ஒயர்னு கண்ட குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு வருவான். டேய் வேலு, என்னடா இதெல்லாம்னு கேட்டா, சும்மா பாக்குற மாமா, இதுல ஏதோ கெத்து இருக்குன்னு சொல்லுவான். அவனோட குடிசை ஒரு சின்ன லேப் மாதிரி இருக்கும். காசு இல்ல, ஆனா கனவு ஜாஸ்தி. பெரிய இன்ஜினியர் ஆகணும்னு நினைப்பான். ஒரு நாள் நடுராத்திரி அந்த குடிசைக்குள்ள ஒரு சின்ன வெளிச்சம். வேலுவோட கண்ணுங்க நல்லா பளபளன்னு மின்னுச்சு. எத்தனையோ மாசமா அவன் உழைச்சிட்டு இருந்த தண்ணி தூக்கும் எந்திரம் அப்பத்தான் முடிஞ்சது. அப்பாடா, எம்புட்டு நாளாச்சுடா இந்த இடத்துக்கு வர, அவன் தனக்குத்தானே பேசிக்கிட்டான். ஒரு சின்ன கிரிக் சத்தம். அவன் செஞ்ச மிஷின் அங்கிருந்த ஒரு சின்ன டப்பா தண்ணிய மெதுவா ஒரு குண்டாவுக்குள்ள தூக்கி ஊத்துச்சு. மச்சி, வேலை செய்யுதுடா, அவன் குரல்ல அம்புட்டு சந்தோஷம். அடுத்த நாள் காலையில வேலு வேகமா ஊருக்குள்ள ஓடுனான். மக்கா, மக்கா, வாங்கடா, நான் ஒன்னு கண்டுபிடிச்சிருக்கேன், செம்ம கெத்து, அவன் கத்துனான். ஆனா ஊர்சனம்லாம் அவன பார்த்து சிரிச்சுது. டேய் வேலு, என்னடா புதுசா கண்டுபிடிச்ச? நேத்து பொறுக்கின குப்பைய வச்சு மொக்கையா ஏதாவது செஞ்சிருப்ப, ஒரு பெரியவர் கேலி பண்ணினாரு. இல்ல மாமா, நிஜம், நம்புங்க. நம்ம கிணத்துல தண்ணி எடுக்க ஈஸியான வழி, வேலு கெஞ்சினான். ஒரு சில பசங்க அவன் கூட போனாங்க. மத்தவங்க சிரிக்க, சில பேர் என்னதான் பண்றான்னு பாக்க கூட்டமா வந்தாங்க. ஊர் சனம் பாதி கிணத்தாண்ட வந்து நின்னுச்சு. வேலுவோட கை கால்லாம் நடுங்குச்சு. ஆனா அவன் கண்ணுல ஒரு நம்பிக்கை இருந்தது. அவன் தன்னோட எந்திரத்தை கிணத்து பக்கத்துல வச்சான். இதோ பாருங்கடா ன்னு சொல்லி ஒரு பட்டனை அழுத்துனான். மிஷின்ல இருந்து ஒரு சின்ன மோட்டார் சத்தம் கேட்டுச்சு. அதுல இருந்து வந்த குழாய் கிணத்துக்குள்ள போச்சு. அப்புறம் என்ன, கிணத்துல இருந்து சரசரன்னு தண்ணி வெளிய வந்து பக்கத்துல வச்சிருந்த தொட்டிக்குள்ள நிரம்ப ஆரம்பிச்சது. அடேங்கப்பா, பறக்காமலே தண்ணி பறக்குதுடா, ஒருத்தன் கத்துனான். கூட்டத்துல ஒரு நிமிஷம் அமைதி. அப்புறம் ஒரே ஆரவாரம். வேலுடா, நம்ம வேலுடா, என்னடா கெத்து, அடேங்கப்பா, இந்த சின்ன பையன் என்னமா வேலை செஞ்சிருக்கான். பெரியவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. தண்ணி எடுக்க இனி கஷ்டப்பட வேண்டாம்னு சந்தோஷப்பட்டாங்க. வேலுவோட கண்ணுல நீர் கோத்துடுச்சு. அவனோட கண்டுபிடிப்பு வெறும் இரும்பு இல்லை, அது ஒரு நம்பிக்கையோட ஆரம்பம். இனிமேல் நம்ம ஊருக்கு தண்ணி பிரச்சனை இருக்காது மாமா ன்னு அவன் சொன்னான். அவனோட முகத்துல ஒரு புது நம்பிக்கை தெரிஞ்சது.